சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு வடக்கு, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களில் கருப்பு பங்குனி எனும் துணைப்பொருளின் கீழ் கவனயீர்ப்பு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. அண்மை காலமாக பெண்களுக்கு எதிராக அதிகரித்து வரும் வன்முறைகள் மற்றும் பாலியல் துஷ்பிரயோகங்களுக்கு எதிர்ப்பினை வெளிப்படுத்தும் முகமாக இம்முறை மகளிர் தினத்தை கருப்பு பங்குனியாக அடையாளப்படுத்தியுள்ளதாக மகளிர் அமைப்புகள் குறிப்பிட்டுள்ளன. மட்டக்களப்பு மாவட்டத்தில் மகளிருக்கு கருப்பு பங்குனி அடையாளப்படுத்தும் விதத்தில் பதாதைகளை ஏந்தியவாறு பெண்கள் கவனயீர்ப்பில் ஈடுபட்டனர். மட்டக்களப்பு காந்தி பூங்கா அருகே இந்த கவனயீர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அத்துடன் புத்தளம் மாவட்டத்தில் மகளிர் அமைப்புகள் இருண்ட பங்குனி எனும் துணைப்பொருளில் மகளிர் தின நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றன. புத்தளம் பாலாவி நகரில் மகளிர்கள் ஒன்று கூடி கருப்பு ஆடைகளை அணிந்தவாறு கவனயீர்ப்பில் ஈடுபட்டுள்ளனர். பெண்களுக்கான உரிமைகள் மற்றும் சுதந்திரம் வழங்கப்பட்டுள்ளது என பலர் அறைகூவல் விடுக்கின்ற போதிலும் இன்றும் பல்வேறு வகையில் பெண்கள் பின்தள்ளப்பட்டுள்ள நிலையில் காணப்படுகின்றனர். சர்வதேச மகளிர் தினம் இன்று அனுஷ்டிக்கப்படுகின்ற நிலையில் மலையக பெண்களின் பிரச்சினைகள் மற்றும் அவர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் தொடர்பில் இன்று நாம் ஆராய்கின்றோம்.
நாட்டின் பெருந்தோட்ட பகுதிகளில் வாழும் பெண்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை நாம் தொடர்ந்தும் முன்வைத்து வருகின்றோம். எவ்வித அடிப்படை வசதிகளும் அற்ற நிலையில் வாழ்ந்து வரும் இந்த பெண்கள் நாளாந்தம் தமது வாழ்க்கையை முன்னெடுத்து செல்வதற்கு பல்வேறு இன்னல்களை அனுபவித்து வருகின்றனர். இவர்களின் பிரச்சினைகள் தொடர்பில் சுட்டிக்காட்டப்படுகின்ற போதிலும் இதுவரையில் அவர்களுக்கான தீர்வு எட்டாக்கனியாகவே உள்ளது.
மகளிர் தினம் கொண்டாடுறாங்க. எங்களுக்குன்னு ஒரு உரிமை இல்லை. எங்களை ஆஸ்பத்திரி ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அங்கே மருந்து இல்லை, அங்கேயும் எங்களை புறக்கணிக்கிறாங்க. எதுவுமே எங்களுக்கு கிடையாது. எந்த ஒரு வசதியும் செஞ்சு கொடுக்கல. வீட்டுக்குள்ள தண்ணி இல்லை, வீட்டுக்கு போனால் அங்கே வேற கஷ்டம். எந்த உரிமையுமே எங்களுக்கு இல்லை. உரிமையை கொண்டு நாங்கள் மகளிர் தினம் கொண்டாடுறோம். ஓட்டுக்கு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டை தான் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. எங்களுக்கு எந்த உரிமையுமே கிடையாது.
இங்க வந்து எந்த விதமான ஒரு உதவியும் இல்லை, எந்த விதமான ஒரு உதவி இல்லை. நாங்க எப்படி அந்த மகளிர் தினத்துக்கு போறது? நாங்க எங்களுக்கு குடிக்க தண்ணி இல்லை. கணக்கா டைமுக்கு 7:30க்கு மலைக்கு வர சொல்றாங்க. 7:30க்கு நாங்க பிள்ளைங்க, எங்க பிள்ளைகள் பெரிய பிள்ளைகளா இருக்கு, நாங்க போயிடுவோம். சின்ன சின்ன பிள்ளைகள் ஸ்கூல் அனுப்புவாங்க. ஒரு பிள்ளைகளை 4 பிள்ளைகள் 5 பிள்ளைகளை ஸ்கூல் அனுப்பிவிட்டு அந்த தாய்மார்கள் எப்படி வருவாங்க டைமுக்கு? எந்த